கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். பின்பு அவர் எல்லோரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவர் உங்களை பார்த்து நீங்கள் இயேசுவை பின்பற்றீர்களா என்று கேட்டால் ஆம் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஆராதனைக்கு செல்வது, ஊழியம் செய்வது, இதை வைத்து நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். இயேசுவை பின்பற்றுவதற்கு இதுவல்ல அடையாளம். வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஆராதனைக்கு செல்வது, ஊழியம் செய்வது, இவைகள் இயேசுவை பின்பற்றுவதற்கான அடையாளம் அல்ல என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேத பண்டிதர் அநேகர் உண்டு, ஆனால் இயேசுவை பின்பற்றுவோர் குறைவு. ஜெப வீரர் அநேகர் உண்டு, ஆனால் இயேசுவை பின்பற்றுவோர் குறைவு. இயேசுவை ஆராதிக்க அநேகர் உண்டு, ஆனால் இயேசுவை பின்பற்றுவோர் குறைவு. இன்று ஆண்டவரின் அங்கலாய்ப்பு என்ன தெரியுமா? என்னை ஆராதிக்க அநேகர் உண்டு, என்னை பின்பற்றுபவர்கள் இல்லை என்று ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். என் ஆண்டவரின் இருதயம் தன்னை பின்பற்றுகிறவர்கள் திரளாய் எழும்ப வேண்டும் என்று விரும்புகிறது. வேதத்தை தியானிக்க ஜெபவீரராய் மாற கற்றுக் கொடுப்போர் அநேகர் உண்டு. எப்படியெல்லாம் ஆண்டவரை ஆராதிக்கலாம் என்று சொல்லிக் கொடுப்போர் அநேகர் உண்டு. எப்படி இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுப்போர் இன்றைக்கு இல்லை. இயேசுவை பின்பற்றுவோருக்குத்தான் பரலோகம் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இயேசுவை ஆராதிக்க வாருங்கள் என்று அழைப்போர் அநேகர், இயேசுவை பின்பற்ற வாருங்கள் என்று அழைக்கிறவர்கள் இன்றைக்கு இல்லை. நாம் வாசித்த வேத வசனத்தை இயேசுவானவர் தன் சீஷர்களை பார்த்து அல்ல, எல்லோரையும் பார்த்து சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லோரையும் பார்த்து என்ன சொன்னார்? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால். இயேசுவின் பின்னே செல்வது, இயேசுவை பின்பற்றுவது அவரவர் விருப்பம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால். இயேசுவை பின்பற்றுவது கட்டளை அல்ல, அவரவர் விருப்பம். ரட்சிக்கப்பட வேண்டும், ஞானஸ்தானம் மூழ்கி எடுக்க வேண்டும், அபிஷேகம் பெற வேண்டும் என்பது கட்டளையாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசுவின் பின்னே செல்வதும் இயேசுவை பின்பற்றுவதும் கட்டளை அல்ல, அவரவர் விருப்பம் என்று வேதம் சொல்லுகிறது.
பிரிய நண்பரே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இயேசுவின் பின்னே செல்ல உங்களுக்கு விருப்பம் உண்டா? இயேசுவை பின்பற்ற உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? உங்களையே நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவை பின்பற்றாதபடி ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியுமா? நூறு சதவீதம் முடியும். இயேசுவின் பின்னே செல்லாதபடி ஊழியம் செய்ய முடியுமா? நூறு சதவீதம் முடியும். இயேசுவை பின்பற்றுகிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையையும் ஊழியத்தையும் தான் என் ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவை பின்பற்றுகிற ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஊழியமும் தான் பலனை கொண்டு வரும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இந்த நாளிலே இயேசுவை பின்பற்றுகிற வாழ்க்கைக்கும் ஊழியத்திற்கும் உங்களை ஒப்புக்கொடுங்கள் என்று சொல்லி அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த நாளிலே இயேசுவை பின்பற்றுகிற ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் இயேசுவின் பின்னே செல்கிறதான ஊழிய வாழ்க்கைக்கும் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவை பின்பற்ற, இயேசுவின் பின்னே செல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டுமா? வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அணு தினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசுவின் பின்னே செல்ல நாம் விரும்பினால் முதலாவது என்ன செய்ய வேண்டுமாம்? தன்னைத்தான் வெறுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னைத்தான் வெறுப்பது என்றால் என்ன? சுய வெறுப்பு, செல்ஃப் டினையல் என்றால் என்ன? சுய அன்பு, சுய நலம், சுய பரிதாபம் போன்றவற்றிற்கு இல்லை என்று சொல்லுவது. தன் பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தையே தேடுவது. அனுபவிக்க அதிகாரம் இருந்தும் அனுபவியாமல் இருப்பது. சிஎல் வேஸ்ட் ஆனாலும் லீவ் எடுக்காமல் இருப்பது. ஆடம்பரமாய் வீடு கட்ட பணம் இருந்தாலும் அவசியத்திற்கு மாத்திரம் கட்டுவது. விலை உயர்ந்த ட்ரெஸ் வாங்க பணம் விருப்பம் இருந்தாலும் விலை குறைந்த ட்ரெஸ்ஸையே பயன்படுத்துவது. ஊழியத்திற்கும் வரும் காணிக்கையை பிழைப்புக்கு போக ஊழியத்திற்கே அதை பயன்படுத்துவது. வீடு கட்ட என காணிக்கை யாரும் தராத பட்சத்தில் வீடு கட்டாமல் இருப்பது. ஊழியத்திற்காக மேல் படிப்பையும் ப்ரொமோஷனையும் வேண்டாம் என்று சொல்லுவது. ஊழியத்திற்கும் வரும் பணத்தை பேங்கில் சேமிக்காதபடி இருப்பது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு லாபமாய் இருப்பதை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணுவது. நமக்கு மேன்மையாக தெரிவதை கிறிஸ்துவுக்காக குப்பையாக மாற்றுவது. நமக்கு வரும் ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவுக்காக உதறி தள்ளுகிறது. கிறிஸ்துவுக்காக தன்னையும் தனக்குரியதையும் தியாகம் செய்வது கிரயம் செலுத்துவது சுய வெறுப்பு. மாம்சத்தின் விருப்பத்திற்கு, சொந்த விருப்பத்திற்கு இல்லை என்று சொல்லுவது சுய வெறுப்பு. இந்த சுய வெறுப்பை இன்று பிரசங்கிப்போரே இல்லை. என்ன ஒரு பரிதாபமான ஆவிக்குரிய உலகம். இயேசுவின் பின்னே செல்ல விரும்பினால் நாம் இரண்டாவது என்ன செய்ய வேண்டுமாம்? தன் சிலுவையை அணு தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தன் சிலுவையை எடுப்பதென்றால் என்ன? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழிய பாதையிலும் வரும் துன்பங்களையும் பாடுகளையும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் பொறுமையோடு கூட சகிப்பது, அதோடு கூட முன்னேறி செல்லுகிறதான ஒரு அனுபவம். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு போராட்டங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, பாடுகள் இல்லை, எல்லோமே சந்தோஷமாய் நடக்கும் என்ற பிரசங்கத்தை நாம் அதிகமாய் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சிலுவையை குறித்த பிரசங்கம் இன்றைக்கு ஆவிக்குரிய வட்டாரத்திலே இல்லை. என் ஆண்டவர் துக்கப்படுகிறார். சிலுவை இல்லையேல் மேன்மையான நாமம் இல்லை. சிலுவையின் ஊடாய் செல்வதும் விலகி செல்வதும் நம் கையில் உள்ளது, அது நமது விருப்பம். சிலுவையை எடுப்பதும் எடுத்துக்கொண்டு பின்பற்றுவதும் நம் விருப்பம். ஆண்டவர் சொல்லுகிறார், தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன். சிலுவையை எடுக்காதபடியும் இயேசுவை பின்பற்றலாம், சிலுவையை எடுக்காதபடியும் ஊழியம் செய்யலாம், சிலுவையை எடுக்காதபடியும் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழலாம் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. சிலுவை நம்மை சரிபடுத்தும், சிலுவை நம்மை பக்குவப்படுத்தும், சிலுவை நமக்கு கற்றுக் கொடுக்கும், சிலுவை நம்மை பூரணப்படுத்தும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சுயத்தை வெறுத்து சிலுவையை எடுத்து இயேசுவின் பின்னே செல்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, சுயத்தை வெறுத்து எங்கள் சிலுவையை நாங்கள் அனுதினமும் எடுத்து உண்மையாய் உம்மை பின்பற்றி வருவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய ஆவியானவராலே நீர் எங்களை பலப்படுத்தும். உம்முடைய கிருபை எங்களுக்கு அளவில்லாமல் தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நாம் அழைக்கப்பட்டது இயேசுவை ஆராதிக்க மாத்திரமல்ல, பின்பற்றவும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.